Fitness Must Vlogs channel உள்ள அன்புடன் வரவேற்கும் தோழரே. காலை வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் தோழர். காலைல ஆ மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு மேலே ஆச்சு. காலைல ஆறு மணிலேருந்து நான் பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஒரு சில ஒர்க்லாம் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா கேமரா வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்ட் மாற்றிட்டேன். கேமரா ஒன்றும் இல்லை, என்னோட ப பழைய கேமரா தான். மழையில் கொஞ்ச நாள் கொஞ்சம் ப்ராப்ளமாக வந்து அதை மறுபடியும் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் கேமரா என்ன குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கோச்சிக்காதீங்க தோழர், ப்ளீஸ். இது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்கா, அட்லீஸ்ட் வாய்ஸ் நல்லா கேட்கும். ஏன்னா மைக் வந்து நல்லா ஹெல்மெட்டோட சேர்ந்து செட்டாக செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் குவாலிட்டியாக இருக்காது. கே ஒரு என்னோட வருமானத்துக்கு ஏற்ற தரமான சோப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வருமானத்துக்கு ஏற்ற என்னோட முடிஞ்ச என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு வீடியோ போட்டுருக்கேன் சார். ரைட், இன்னைக்கு என்ன விஷயம் வந்துடும் அந்த விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னால் அதை மறந்துட்டேன். என்னென்னா அந்த லோட் ஷேர்லேருந்து கால் வந்து ஃபோ போர்ட்டர்லேருந்து கால் வந்து அதை பற்றி சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா காலைல வந்து ஆறு டு ஏழு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு எல்லா வீடியோ சொல்லிட்டு இருக்கேன். அந்த ரெகுலர் ஆர்டர் நான் அப்படி என்ன தான் பண்ணுறேன் அப்படின்ட்டு அதை பற்றி நம்ம பேசுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாக்கம் இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்ராப் முடிச்சிருந்தேன். லாஸ்ட்டாக அந்த ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் முடிச்சுட்டு அப்போ பார்த்தீங்கன்னா நேராக மாதவரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்கேன். அந்த ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு நான் அப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஆர்டர் வருதான்னு பார்ப்பேன். சரிங்களா, இப்போது விஷயத்துக்கு வருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலர் கஸ்டமர்ஸ் நான் சொன்னேன் தெரியுமா, அந்த ரெகுலர் கஸ்டமர்ஸ் ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். ஒன் நான் பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கெலாம் இதை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நாள்லேயே எனக்கு ரெகுலர் கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு கஸ்டமர் தான், அவர் இன்னும் ரெண்டு பேர் ரெக்கமெண்ட் பண்ணார். என்னென்னா காலைல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆர்டர் வந்து நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். அதில் வந்து இவர் வந்த ஒரு கஸ்டமர் தான் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு வந்து ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஓலாவிலே வந்துக்கிட்டே இருந்தார். டெய்லியும் எனக்கு ஒரு ஒரு வாரம் வந்துட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனவுடனே அவரே சொல்லிட்டார், எப்பா நீ டெய்லியும் இந்த பத்து மணிக்கு வந்து நான் பிக்கப் பண்ணேன், நான் நாங்கள் ட்ராப் பண்ண அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் அவராக போக போக ரெண்டு கஸ்டமர் அவர் ரெக்கமெண்ட் பண்ணார். என்னென்னா சின்ன சின்ன ஆர்டர்ஸ் வருதுப்பா, சின்ன சின்ன ஆர்டர்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்ப்பா, யாரும் டிரைவர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம்னா பிக்கப் அதிகமாக இருக்கிறதுனால யாரும் வர மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒரே ஹெல்ப் பண்ணுப்பா. என்னென்னா நான் எனக்கு நான் வந்து மூ இன்னும் ரெண்டு ஃப்ரெண்டு ரெஃபர் ரெஃபர் பண்ணுறேன். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா என்ன மேக்ஸிமம் ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் முடியும். அஞ்சு கிலோமீட்டர் கூட போவே போவே போகாது. பிக்கப்பு ட்ராப் எல்லாம் சேர்த்தா சொல்கிறேன், மூணு கிலோமீட்டருக்குள்ளே போவோம். மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா முடிக்க சொல்லுவாங்க. ஆனால் இதில் மூணாவது கஸ்டமர் இருக்கார்ல, அவர் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் தான் அவருக்கு வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ராஃபிட் அதிகம். மொத்தமே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான் நான் போயிருப்பேன். ஆனால் எனக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கிடைக்கும். இது ரெகுலர் கஸ்டமர். இதுதான் நான் சொன்ன அந்த டெய்லியும் காலைல ஒரு ஆறு டு ஏழு நான் பண்ணுவேன்னு சொன்னேன். இதுதான் ஆப் ஆன் பண்ணவே மாட்டேன். எனக்கு ரெகுலர் கஸ்டமர் காலைல ஆறு பத்துக்கு ஆரம்பிப்பேன். எப்படி பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பத்து வரைக்கும் இது வேலை அப்படியே போயிட்டுருக்கும். இப்போ பாருங்கள் மணி பார்த்துங்க, சுட்டு இருக்குது, வெயில் மாதிரி இருக்குது பாருங்கள், ஒம்பது மணி மாதிரி இருக்குது, மணி ஏழே கால் கூட ஆகலை, அப்படி இருக்குது. சரி தோழர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பா ரோடு த தரமாக இருக்குது. சரி ரைட், நான் இப்போ பார்த்தீங்கன்னா நேராக மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் தான் போவேன். வண்டியை ஓரம் கட்டிக்கிட்டேன். ஏதாவது ஆர்டர் வந்தால் சொல்கிறேன் தோழர், மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு. தோழர் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா நம்ம எது இருக்குது தெரியுமா, டிவன் போலீஸ் ஸ்டேஷன் ட்ரிப்ளிகேன் அந்த சரௌண்டிங்கில் இருக்கேன். நேராக வீட்டுக்கு மட்டும்தான் போகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரு தரமான சம்பவம்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஏனே தெரியல. ஓலா ஆன் பண்ணி வச்சுருந்தேன், rapido ஆன் பண்ணி வச்சுருந்தேன். rapido ஆச்சரியமாக இருந்துச்சு தோழர், அதிசயமாக இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி என்னடா அது ஆர்டரே இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் ஆர்டர் இருக்காது, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ரொம்ப கம்மி தோழர். ஓலா, ஊபர், rapido மூணு ஆப்பையும் நான் ஆன் பண்ணி வச்சுருந்தேன். ஈவன் சைடில் கூட பார்த்தீங்கன்னா போட்டு கூட ஆன் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா we fast என் சின்ன தலை இருக்காரு, அவர் ஆன் பண்ணி பார்க்கலாம் பார்த்தா அதுலேயும் ஆர்டரே இல்லை. ரோடு பாருங்கள் எவ்வளோ கப்சிப்புன்னு இருக்குது பாருங்கள், பஸ் ஸ்டாப் பாருங்கள் எவ்வளோ கா எம்டியாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், வண்டி சவுண்டு அப்படி கேட்கும், எதுவுமே இல்லை. எப் ஏதோ நான் ஏதோ இதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது, ஒரு சின்ன காட்டுக்குள்ளே போகிற மாதிரி பாருங்கள். எது டிராஃபிக்கே இல்லை. மத்தியானம் இப்போ ஒரு மணி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீக்காக வரும். இந்த வெயிலில் கூட அப்படியே வெறித்தனமான வெயிலில் கூட ஆளுங்க அவ்வளோ டிராஃபிக் இருப்பாங்க. எம்டியாக போகிறோம் பாருங்கள், காலியாக போகுது ரோடு, ஒன்றுமே இல்லை, ஆர்டரே இல்லை. காலைல நான் உங்ககிட்ட எத்தனை மணிக்கு நான் மாதவரம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நான் உங்ககிட்ட பேசினேன்? கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஏழே கால்கிட்ட உங்ககிட்ட அந்த வீடியோ பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்போதே முக்கால் வரைக்கும் தோழர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒம்போதே முக்கால் வரைக்கும் மூணு ஆப்லேயும் ஆர்டரே இல்லவே இல்லை தோழர். அப்புறமா ஒரு ஆர்டர் வந்து ஒரு மாதவரம் பஸ் ஸ்டாப்பில் தான் ஆர்டர் வந்தது. நான் குளத்தூருக்கே போயிட்டேன், கடுப்பாயி நேராக குளத்தூருக்கே போய்டுவோம்னு சொல்லிட்டு குளத்தூரில் போய் கொஞ்சம் நின்றுட்டேன். ஆனால் பார்த்தா திருப்பி ரிட்டனே மறுபடியும் மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் தான் வந்து விட்டது. அங்கே பிக்கப் பண்ணி நேராக பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் ட்ராப் பண்ணேன். மயிலாப்பூர்லேருந்து திருவல்லிக்கேணி, திருவல்லிக்கேணி ஆழ்வார்பேட்டை, தேனாம்பேட்டை சின்ன சின்ன ஆர்டர் முடிச்சு எவ்வளோ தெரியுமா அமௌண்ட் எடுத்திருக்கேன்? வெறும் இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபா, இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு மேலே இரநூத்தி எண்பது ரூபாய்க்குள்ளே, முந்நூறுரூவா கூட எடுக்கலை. இவ்வளோ தான் அமௌண்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். ஏன்னா என் வேலை கெட்டுரும். எனக்கு இன்னும் ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு ஒர்க் இருக்குது. சேனல் யூடியூப் சேனல் போக இன்னும் ரெண்டு மூணு ஒர்க்கெல்லாம் வேறு இருக்குன்னு நான் ரெண்டு மூணு ஒர்க் நிறையா ஒர்க் இருக்குது, அது பார்த்துக்கிட்டுலாம். ஏன்னா இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணுறது. காலைல எத்தனை மணிக்கு? ஏழு மணிலேருந்து நான் ஆரம்பித்து ம மணி ஒரு மணி, எத்தனை மணி நேரம்? கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மணி நேரமாக மொத்தமாக எடுத்த அமௌண்ட்டே இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான் நான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த ஆறு மணி நேரம் வேலை செஞ்சேன்னா எழுநூறுவா எட்நூறுவா எப்படியாவது எடுத்துருவேன், கம்பல்சரி எடுத்துருவேன். ரொம்ப ஒஸ்ட்டு, ஏனே தெரியல. ஒருவேளை என் ஆப்பில் தான் இப்போ இப்போ என் மொபைலில் தான் பிரச்சனை இருக்குமா, நானும் ட்ரை பண்ணி தான் பார்த்தேன். அங்கே ஒரு போட்ட டிரைவர் நின்றுந்தார், அவரும் என் கூட ரெண்டு மணி நேரம் நின்றுந்தார். நான் அவர்கிட்ட பேசலாம் தான் போனேன். அவரும் ரொம்ப வெக்ஸ் ஆகி வேறு யார்கிட்ட திட்டிகிட்டு இருக்காரு ஃபோன் பண்ணி, என்னப்பா இது எந்த ஆப்புமே வேலைக்கே ஆக மாட்டேங்குது. அவரு ஃபோன் போட்டு யாருக்கும் திட்டிகிட்டு இருக்காரு. சரி நம்ம கேட்காமலே அவர்கிட்ட இருந்து என்கொயரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்த விட்டு நானும் கிளம்பிட்டேன். ரொம்ப ஒஸ்ட்டு தோழர், எனக்கு என்னன்னே தெரில, ஆர்டர் வரல. சரி ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன், வேறு வழி இல்லை. சரி நான் ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்ல சொன்னேன் தெரியுமா, அந்த விஷயத்தை பற்றி நம்ம இப்போ பேசுவோமா? என்ன விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம லோட் ஷேர் இருக்குது பார்த்தீங்களா, லோட் ஷேர் வந்து கால் வந்து கால் வந்துட்டு என்ன சொல்லிச்சுன்னா ஒரு ஆர்டருக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு இது மாதிரி ஃபுட் ஆர்டர் தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் ஃபுட் ஆர்டர் தான். என் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஃபோன் பண்ணிட்டாங்க. இருந்தும் பார்த்தீங்கன்னா கால் வந்துட்டு இருக்கு. போர்ட்டலில் ஒர்க் பண்ணதே இல்லை, ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன், ஆனால் கால் வருது. என்ன கணக்குன்னே புரியல, என்ன கணக்குன்னே புரியல. லோட் ஷேர்லேருந்து கால் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்டருக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி கிடைக்கும், இது போக பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா எக்ஸ்ட்ரா தான் கிடைக்கும், நாற்பத்தி ரூபா சம்திங் இதை சொன்னாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வந்து மாதத்துக்கு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது வந்தது. ஸோ ஆப் ஆன் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள், இன்சென்டிவ் நிறைய ஏகப்பட்ட விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ரோபோட்டு கால் வந்து வந்தது. இது வந்து லோட் ஷேர்லேருந்து கால் வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா போர்ட்டலேருந்து கால் பண்ணாங்க, டேரெக்டாக கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணாங்க. சார் என்ன சார் ஒர்க் பண்ணதே இல்லையா சார், இந்த மாதிரி இப்போ போர்ட்டலேருந்து கால் பண்ண சொன்னாங்க. சொல்லுங்கள் அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணதே இல்லை போதுக்கு, விட்டுட்டீங்க போதுக்கு, ஏன் அப்படின்னு காரணம் ஒன்று ஒன்றா கேட்டாங்க. ஸோ அந்த காரணம் சொன்னேன், இல்லைங்க நான் ஒர்க் பண்ணுறது இல்லை, ஆர்டர் வந்து நீங்கள் யூனிஃபார்ம் கொண்டு வந்துட்டீங்க, எனக்கு அது எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து இதாக இருக்குது சார். அதனால என்ன சார், நீங்கள் கையில் பேக்கில் வச்சுக்கலாம்ல சார், பேக்கில் வச்சு நான் போக முடியுமாங்க? என் பேக், நான் ஒரு பேக் வச்சுருக்கேன், எனக்கு வேறு ஒரு சில ஒர்க் இருக்குது, மார்க்கெட்டிங் ஒர்க் இருக்குது, அந்த பே அந்த இது வேறு நான் வச்சுட்டு போக முடியுமா? அது மட்டும் இல்லை, நான் என் ஆஃபீஸ் போகும்போது நான் இப்போது கையில் ஒரு யூனிஃபார்ம், நீங்கள் வந்து கையில் யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு போக சொல்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் சைட்டில் பார்ட் டைம் ஏதாவது பண்ணுறான்னு வைங்களேன், அவன் இந்த இந்த பேக்கை கையில் எடுத்துகிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு போக முடியுமா? இல்லை இன்ஷர்ட் பண்ணிட்டு போகிறவன் எதை எத்தனை ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு போகிறதுங்க, ஏற்கனவே லக்கேஜ் மாதிரி இருக்குது, பேக் வேறு, அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சொன்னேன். அவங்க ஓகே ரைட்டு சார், அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, இல்லை என்ன ஃப்யூச்சரில் வந்து அதை எடுத்தால் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தெரியல அது அது எந்த அளவுக்கு இது எடுப்போம் எடுப்பீங்களான்னு கேட்டேன். ஆனால் அதுக்கு அவங்க கரெக்டான பதில் அவங்களால சொல்ல முடியல. இல்லை சார் எங்களுக்கே அதை வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியாது சார், நாங்கள் சொல்லிட்டோன்னா அப்புறம் நாங்கள் தான் சொன்னோன்னு ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா எடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்ச நாள் ஆகும் அந்த ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு. அதாவது யூனிஃபார்ம் போட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது இருக்குன்னு தோ இருக்குல்ல தோழர், அதை எடுப்பானா கேட்டேன். அவங்க மட்டும் தான் எடுக்கணும், அவங்க மட்டும் தான் ஃபஸ்ட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். மீதி ஆளுங்க வந்து யூனிஃபார்மில் தாங்க அஞ்சு செகண்ட் இல்லை பத்து செகண்ட் கழிச்சு நான் வருது ஆர்டரு, அதை கேட்டேன், சொன்னாங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் அவங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் போட்டு ஆன் பண்ணவே இல்லை தோழர். நான் ஆன் பண்ணி சும்மா எனக்கு மட்டும் எல்லா ஆப்பையும் ஆன் பண்ணுமோ அதையும் ஆன் பண்ணேன், எனக்கு எதுலேயுமே ஆர்டர் வரல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலாவில் இது ஃபுட் டெலிவரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, இது கொரியர், அதை பற்றி பேசுவோம். வண்டியை ஓரம் கட்டிட்டு இப்போ மறுபடியும் நான் வந்து வந்திருக்கேன் சார். ரைட்டு தோழர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலாலையும் இதையும் பற்றி ஓலாவில் ஃபுட் டெலிவரி அந்த கொரியர் டெலிவரி அதை பற்றி பேசுவோம். நல்லா தான் இருக்குது தோழர். ஃபுட் டெலிவரி நல்ல அமௌண்ட்டை தெரியுது, கொரியரோட ஃபுட் டெலிவரி ஒரு ஸ்டெப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் தான் பிக்கப் ட்ராப் எல்லாமே சேர்த்து மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் அடங்கும் ஃபுட் டெலிவரி. ஆனால் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா அமௌண்ட் வருது, நல்லாவே இருக்குது. யாராவது ஃபுட் டெலிவரி பண்ணாமல் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஒன்றுமே இல்லை. ஓலாவில் போயிட்டு மேலே ப்ரொஃபைல்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த ரைட் ஹேண்ட் சைடில் மேலே ஒரு ஐ ஐக்கான் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இருக்கும். என்ன ஒன்று, அடிக்கடி ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. ஆப் ஓப்பன் பண்ணி ஒரு வேளை இல்லை உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் ஓலாவுக்கு கால் பண்ண வேணாம். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். Click the settings, click click the setting, ஒரு லிங்க்கை வந்து கிளிக் பண்ண சொல்லி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆப் ஆன் பண்ணால் ஓலா மூலியமாக வர்ற அந்த ஆப்பில் இருக்க லிங்க்கு, அந்த ஆப்பை ஆன் பண்ணோன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ண சொல்லுவோம். அது ஓலா தான் கொடுக்குன்னு நல்லாவே தெரியும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது லிங்க் கிளிக் பண்ணிடாதீங்கப்பா, அது ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஓலா ஆப்பை ஆன் பண்ணோன்னே இப்போ ரேப்பிடோ ஆப் ஆன் பண்ணோம்னா ஆர்டர் ஆன் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். காரணம் என்னென்னா காலையில் காசு கேரண்டி, வீடியோவை பாருங்கள், யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்துக்கோங்க, எதிர் வீட்டுக்காரனை பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஆப்பை ஆன் பண்ணி அதில் லாகின் பண்ணுறதுக்குள்ளே நம்ம வந்து ஆர்டரை ஒரு ஓலாவில் ஒரு ஆர்டரை முடிச்சிருவோம். அந்த மாதிரிலாம் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் ரேப்பிடோ சூப்பராக கொடுக்குறாங்க, செம்மையாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க.
ரொம்ப ஓவராக போகிறேன். சரி ரைட்டு. அடுத்தா பார்த்தீங்கன்னா இது இது ஓலாவில் வந்து இது நல்லா இருக்குது தோழர், நல்லா பரவாயில்லாமல் இருக்குது. ஓலாவில் வந்து ஃபுட் டெலிவரி நல்லா இருக்குது. கொரியர் வந்து எப்படி நம்ம ஃபஸ்ட்டு ஊபரில் ஒர்க் பண்ணி அமௌண்ட் எடுத்தோமோ அதே இதுதான் இப்போ கொரியரில் சி ஓலா கொரியர் இப்படி இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது தோழர். ஆனால் என்னென்னா ஓலா வந்து ஆர்டர் அதிகமாக வரக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ரிச்சி சீட்டு தான் அதிகமாக வருது. ஆனால் ஃபுட் டெலிவரி எங்கே போனாலும் வருது, சூப்பராக வருது. கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு தான் முடியுது. ஸோ நான் இன்றைக்கி எடுத்த அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு தான். அப்படியே வீட்டுக்கு போகிறேன், வேறு வழி இல்லை, எனக்கு எதுவும் இல்லை, சும்மா நான் சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சும்மா சுற்றுற மாதிரி தான் இருக்குது. இப்போது இரநூறுவா பெட்ரோல் போட்டால் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா எடுத்துருக்கேன், எழுபத்தஞ்சு ரூபா என்னோடய சம்பளம், இன்றைக்கி ஒரு நாள் சம்பளம். சூப்பர் இல்லை? சரி இதோட இதோட பார்ப்போம். பாய், க்ளோஸ் பண்ணிக்கலாம்.